எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இன்னும் ஒரு உணவோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க குஸ்குஸ், குஸ்குஸும் மீன் குழம்பும். இப்போ நாங்கள் குஸ்குஸ் செய்யக்க கேரட், லீக்ஸ், பீன்ஸ் இந்த மூன்றும் மரக்கறிகளும் வதக்கி அதுக்குள்ளே போட்டு தான் செய்ய போகிறோம். பொரிக்க தேவையில்லை, ஏனென்றால் பொரிச்சால் நிறைய எண்ணெய் வருது. இந்த நாளில் எல்லாருக்கும் வருத்தங்கள். அதால் நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்செடுக்காமல் எண்ணெயில் வதக்கித்தான் செய்ய போகிறோம். இந்த மூன்று மரக்கறியையும் வதக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது எங்களோட நாட்டில் இதுதான் நாங்கள் சாப்பிட்ற மீன். இது சலமன் மீன் என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள். இது நல்ல மீன், நல்ல சத்துள்ள ஒமேகா கூட உள்ள மீன். இதில் நாங்கள் ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி குழம்பாக வச்சிங்கன்னா நீங்கள் இதோட குஸ்குஸோட சேர்த்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட என்னென்று சொன்னால் குஸ்குஸை நாங்கள் எப்படி போடுறது, குஸ்குஸை என்னென்று நாங்கள் செய்து எடுக்க போகிறோம் என்ற முழு விவரமும் இப்போ தொடர்ந்து வர வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் மரக்கறிகள் வதக்கிறதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் விடுறோம். ஆனால் கணக்கு ஆக கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் இதை வடித்து எடுக்கிறதில்லை, அப்படியே வதங்கி வர்றது அப்படியே போட போகிறோம். அதால் நீங்கள் நிறைய எண்ணெய் விட்டு இது வதக்க தேவையில்லை. இப்போ நான் இது மூன்றும் வதக்கி எடுக்க போகிறேன். அதுக்கு இப்போ எண்ணெய் வச்சுருக்கு, எண்ணெய் கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு போடுவோம். இப்போ என்னென்றால் இது அடுப்பில் சட்டி வச்சுருக்கிறோம் நாங்கள் மரக்கறிகள் வதக்கிறதுக்கு. அதோட இப்போ மீன் குழம்புக்கு ரெடி பண்ண போகிறோம். இந்த மீன் வந்து இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு மீன் வந்து ஆறு ஏழு கிலோ நல்ல பெரிய சைஸில் கிடைக்கும். நாங்கள் அதை வாங்கி எங்களுக்கு அளவான சைஸில் இப்படி துண்டு துண்டாக வெட்டி வைப்போம். ஃப்ரீசரில் வச்சுட்டு இன்றைக்கு சமைக்கிறேன்னா காலையில் நீங்கள் வெள்ளனா சமைக்கிறேன்னா இரவு எடுத்து நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இல்லைன்னா காலையில் எடுத்து வச்சுட்டு மத்தியானம் சமைக்கலாம். இப்போ இந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் செதில் ஒன்றும் இன்னும் எடுக்கல, அப்படியே வாங்கிட்டு வந்து துண்டு துண்டாக வெட்டி வச்சபடி இருக்குது. குடல் எல்லாம் அவங்களே எடுத்து தருவாங்க. அதால் நாங்கள் இப்போ இந்த மீனை செதில் எடுத்து போட்டு கழுவி இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். அதோடு என்னென்னு சொன்னால் இந்த குஸ்குஸ் அவியிற நேரம் இந்த ஃப்ரெஷ்ஷான கீரை புடியும் வேண்டி கொண்டு வந்து வச்சேன்னா, இப்போ இந்த கீரையை நல்லா கழுவி சின்ன சின்ன வெட்டிட்டு குஸ்குஸ் அவியிற நேரம் அதுக்குள்ளேயும் போட்டு அவிச்சா இன்னும் நல்ல கீரை நல்ல சத்து தானே, நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டாயும் இருக்கும். இப்போ நாங்கள் தொடர்ந்து இதை செய்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் அதோட மீனை வெட்ட போகிறேன்னா கொதிச்சிட்டுது. நான் இப்போ வதக்கிறதுக்கு முதல் கரெட்டை போடுவோம். ஏன்னா கரெட் வதங்கி வர கொஞ்சம் லேட் ஆகும். அதால் முதல் கரெட்டையும் கரெட்டை போடுவோம்.
கரெக்ட் வதங்கி வர்றதுக்கு பாருங்க இப்போ கொஞ்சம் ஓகே. அதோட பீன்ஸையும் போடலாம். ஏனென்றால் பீன்ஸும் வதங்க கொஞ்சம் லேட் ஆகும். கரெக்ட் டைம் பீன்ஸையும் போடுவோம். ரெண்டும் வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ரெண்டும் வதங்கி கிட்டத்தட்ட வர்றதுக்கு கிட்ட ஒரு அளவில் வர கரெக்ட் இந்த சாரி லீக்ஸாக போடலாமா? லீக்ஸாக போட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கறி இந்த கரட்டும் பீன்ஸும் வதங்கி வந்துட்டுது. அதோடு நாங்கள் இப்போ வெட்டி வச்ச லீக்ஸாக போட போகிறோம். போட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நாங்கள் வடிவாக கிண்டி விட்டோம் என்றால் இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றடியாக வடிவாக கிண்டி விட்டுருக்குறோம். குறைஞ்ச நெருப்பில், கூடின நெருப்பு விடக்கூடாது, எரிஞ்சு போயிடும் அடியால். அதால் நீங்கள் குறைஞ்ச நெருப்பில் விட்டு அப்படியே விடுங்கோ. ஒரு பத்து நிமிஷமும் தேவையில்லை, அது எல்லாம் வதங்கி அப்படி அளவாக மரக்கறியில் ஆகலும் முருகினா டேஸ்ட்டும் போயிடும், மற்ற விட்டமின்ஸ்களும் எல்லாம் போயிடும். நாங்கள் இது ஒரு அவியல் பதத்தில் இறக்கி போட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட்றதுலேயும் ஒரு நன்மை இருக்குது. இல்லையாடா அப்படி நாங்கள் பொரிச்சு தாண்டி போட்டோம் என்றால் கருக போட்டால் அதில் ஒரு விட்டமின்ஸும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை. நாங்கள் இப்போ இதை இப்படி இன்னொரு பத்து நிமிஷத்துக்கிட்ட விடுவோம். அல்ல குறைஞ்ச அடுப்பில் தொடர்ந்து வருவோமா. இப்போ பாருங்கோ என்ன மாதிரி வதங்கி வந்துட்டுதுன்ட்டு பாருங்கோ. பார்த்தீங்களா, நல்ல பதமாக இருக்குது, நல்ல கலராக இருக்கே இறக்கிட வேணுமா. இந்த லீக்ஸுகள் கரெக்டெல்லாம் கலர் மாறி போகக்கூடாது. இப்படி நல்ல கலராக இருக்கேக்க இறக்க வேணும். இப்போ நாங்கள் இதை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்குவோம். தொடர்ந்து இப்போ அடுத்ததாக இறக்கிட்டு நாங்கள் மீன் குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். அடுப்பில் நான் சட்டியை வைக்கிறேன். மீன் குழம்பு இன்றைக்கு நாங்கள் வதக்கித்தான் வைக்க போகிறோம். வதக்கி வச்சா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வதக்காமலும் வைக்கலாம். நான் இன்றைக்கு வதக்கி வைக்க போகிறேன். இப்போ மீன் குழம்புக்கு கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை. அளவான மீனை பொறுத்தது தான். இப்போ நாங்கள் வெங்காயம் மிளகா போட போகிறோம். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட வேணும். அதுக்கு முதல் அதுக்கு முதல் இந்த எண்ணெய் சுடட்டும். அப்போ எண்ணெய் சுட விட்டு வெங்காயம் இதெல்லாம் போடுவோம். நாங்கள் இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். இந்த எண்ணெய் கொதிச்சிட்டுது. அப்போ நான் இப்போ வெங்காயம் மிளகாயை போடுறேன்.
இது தாளித்து வைக்கிறேன்டால் தனியாக வெங்காயம் மிளகாய் தான், பெருஞ்சீரகம் கடுகு போட்டு தாளிக்கிறையில் கொஞ்சம் வெந்தயம் போடுறது மீன் குழம்புக்கு. வெந்தயம் போட நல்ல வெந்தயம் உடம்புக்கு நல்ல வாசமாயும் இருக்கும். அதால் நாங்கள் கொஞ்சம் வெந்தயம் போடுவோம், கூட போட்டாலும் நல்லா இருக்கும். கருவேப்பிலையும் போடுறது இல்லை, ஏனென்றால் நாங்கள் உள்ளி மிளகு சீரகம் குத்தி போடுறதால கருவேப்பிலையும் போட தேவையில்லை. இப்போ நாங்கள் இதை வதங்க விடுவோம். வெங்காயம் வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்ச துமா தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழம் போட்டால் கொஞ்சம் இப்பயே போட்டால் தான் கொஞ்சம் அது வதங்கி எங்களுக்கு நல்ல அளவுக்கு வரும். தக்காளி பழத்தை போட்டு நாங்கள் இப்படியே கொஞ்ச நேரம் விட்டால் தக்காளி பழம் நல்லா கரைஞ்சி இதாக வந்துடும். அதோட இப்போ நாங்கள் என்னென்றால் மீன் குழம்புக்கு இது வதங்கி வரட்டும். அதுக்கிடையில் நாங்கள் இஞ்சால மீன் குழம்புக்கு நான் உள்ளி மிளகு சீரகம் குத்தி போட போகிறேன். அதால் அதுக்கு ஏற்ற அளவு உள்ளி எடுத்து வச்சிருக்குது. மிளகு எடுப்போம், அளவான மிளகு கொஞ்சமாக போடலாம். கணக்க மிளகு நீங்கள் போடணும், ஏன்னா உடனே குத்தி போடுற மிளகு நல்ல வாசமாக இருக்கும். கொஞ்சமாக மிளகும் கொஞ்சம் சீரகமும் போட்டு குத்தி போட வாசமாக இருக்கும். ஒரு கொஞ்சம் போடுங்க. ஏனென்றால் நான் இந்த அரைச்ச தூளும் வச்சிருக்கிறேன். மீன் குழம்புக்கு அரைச்ச தூள் நாங்கள் அரைச்ச கறி வைப்போமே, அதுக்கு இது நல்ல அரைச்ச தூள், ஸ்ரீலங்காவிலிருந்து எடுப்பிச்சு அரைச்ச தூள். அதுலேயும் ஒரு கரண்டி நான் இதுக்குள்ளே போட போகிறேன் மீன் குழம்புக்கு. அதால் மிளகு சீரகத்தை கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கிறேன். ஏனென்றால் அதுக்குள்ளே போட்டது இப்போ அரைச்ச தூள் தானே. இப்போ இது நாங்கள் இன்றைக்கு இடித்து போடுறபடியே இது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதால் கொஞ்சம் இப்போ இடித்து போட போகிறேன். இது வெங்காயம் தக்காளி பழம் இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. நாங்கள் இதுக்குள்ளே உப்பு போட போகிறோம். மீன் குழம்புக்கு அளவான உப்பு போடுவோம். பிறகு மஞ்சள் போடுவோம். அதோட உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவு போடலாம். நாங்கள் இப்போ இது உங்களோட வெட்டி வச்ச இந்த மீன் மீனுக்கு அளவாக நான் இப்போ இதில் வந்து இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போடுறேன்.
இது ஒவ்வொரு மிளகாத்தூள்களை பொறுத்தது. நாங்கள் இது ஸ்ரீலங்காவிலிருந்து கொண்டு வந்த மிளகாத்தூள், அதால் அது கொஞ்சம் போட காணும். கடைத்தூள்னா சில நேரம் கூட போட வேண்டி வரும். அதோடு என்னென்றால் இப்போ நான் இதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் தொமாத் புர்ராவும் போட போகிறேன். தொமாத் புர்ரா போட்டால் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கணக்க போடக்கூடாது, ஏன்னா நாங்கள் ஏற்கனவே தக்காளி பழம் போட்டிருக்கிறோம், பழப்புளியும் விட போகிறோம், அதால் புளி கூடிரும். ஒரு கரண்டி இந்த குட்டி கரண்டியால் ஒரு கரண்டி போட்டிங்கன்னா போதும். இப்போ இதையும் போட்டுட்டு இப்போ நல்லா கிண்ட போகிறோம். அதோட இப்போ இதெல்லாம் கிண்டி இப்படி வந்துட்டு தானே பாருங்க, இப்படி வந்திருக்கண்டு பாருங்க. இந்த பதத்துக்கு வந்துட்டுது. வந்த உடனே இப்போ நாங்கள் புளி விட போகிறோம். புளி இங்கே நிறைய வச்சிருக்கிறேன். இந்த புளியை பிணைஞ்சு, இது பழப்புளி, அளவாக விடுவோம் புளியை. புளி கூடிரும், பார்த்து விட வேணும். ஏன்னாண்டா நாங்கள் ஏற்கனவே தக்காளி பழம் போட்டிருக்கிறோம், தொமாத்து அந்த பேஸ்ட் போட்டிருக்கிறோம், அதால் புளி கூடிரும், அளவை பார்த்து விட வேணும். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே இனி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். இது போல் நல்ல திக்காயில் இருக்குது. இப்போ உங்களுக்கு குழம்பு தன்மையாக வேணும், தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ண வேணும். இப்போ பாருங்கள், நாங்கள் குழம்புக்கு ஏற்றளவு கொஞ்சம் தண்ணியும் விட்டு மீனுக்கு ஏற்ற அளவு விடணும். கணக்கு தண்ணி விடக்கூடாது. உங்களோட மீனுக்கு ஏற்ற அளவு விட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட பிறகு தான் நாங்கள் மீனை போட போகிறோம். இப்போ பாருங்க, குழம்பு கொதிச்சு வருது பாருங்க, நல்லா பொங்கி வருது. அப்போ நாங்கள் இப்போ வெட்டி வச்ச மீனை போட போகிறோம். எல்லா மீனுக்கும் தண்ணி அளவாக வருது பாருங்க. இப்படி எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நான் உங்களுக்கு இன்னும் ஒன்று போடுறதை காட்ட போகிறேன். இந்த சின்ன கத்திரிக்காய் இருக்குது தானே, இந்த கத்திரிக்காயை இப்படி நாளை நடுவால் இப்படி வெட்ட வேணும். இப்படி வெட்டி எடுத்துட்டு இதை இப்படியே இந்த குழம்புக்குள்ளே போட வேணும். நீங்கள் முடிய விட்டு அப்படியே சாப்பிடக்க அப்படியே இதை இதோட தூக்கி எடுத்து சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒன்று போட்டுட்டேன், இன்னொன்று போட போகிறேன்.
இந்த குழம்பு இடியப்பத்துக்கு புட்டுக்கும் நல்லா இருக்குது. நாங்கள் இன்றைக்கு குஸ் குஸ் செய்ய போகிறோம். ஆனால் நீங்கள் இடியப்பம் புட்டுக்கும் சேர்த்து சாப்பிடலாம். இப்படியே ரெண்டு காணும் போல இருக்குது, இன்னொன்று கூட. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்ல பிஞ்சு கத்திரிக்காய், நல்ல சின்ன கத்திரிக்காய், நல்ல களித்தன்மையாக வரும். இப்போ நாங்கள் இப்போ எல்லாம் போட்டுட்டோம். இப்போ இன்னொன்று போட்டுட்டு அப்படியே குழம்பை நாங்கள் மூடி விட போகிறோம். என்னென்றால் இந்த சரக்கு தூள் சொன்னனே, அதில் ஒரு கொஞ்சம் இப்போ போட போகிறோம். ஒரு கொஞ்சம் தான், இந்த அளவு போட்டால் காணும். இதை அப்படியே போட்டுட்டு இப்படி இருக்கா, நீ கரண்டி வச்சாலும் மீன் உடைஞ்சிடும். அதால் நாங்கள் இப்படி இருக்க தூக்கி இப்படி செய்துட்டு இப்படி வச்சுட்டு மூடி விடுவோம். மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டால், பதினஞ்சு இருபது நிமிஷம் விட்டிங்கன்றால் எல்லாம் அவிஞ்சு வந்துடும். அதுக்கிடையில் நாங்கள் இந்த மிளகு சீரகம் இடிக்கிறேன். இந்த மிளகு சீரகத்தை பாருங்க, இந்த மிளகு சீரகத்தை இடித்து இந்த உள்ளியையும் போட்டு சேர்த்து இடிக்க வேணும். இது கடைசியாக மீன் குழம்பு இறக்கேக்க தான் போட வேணும். இப்போ இல்லை, மீன் எல்லாம் அவிஞ்சு இறக்க போகிறோம்ன்றேக்கு இதை போட்டுட்டு இறக்க வேணும். இப்போ நாங்கள் மீன் குழம்பை மூடி விடுவோம், கொதிச்சா அவியட்டும். இப்போ குஸ்குஸ் போட போகிறோம். குஸ்குஸை இப்போ நாங்கள் கிளாஸால் அளந்தெடுப்போம். எங்களுக்கு எவ்வளோ தேவையோ நாங்கள் அவ்வளோத்துக்கு அளந்தெடுப்போம். ஒன்று, ரெண்டு, நாங்கள் மூன்று கிளாஸ் போடுவோம். இப்படி மூன்று கிளாஸ் போடுறோம். இதில் நாங்கள் மூன்று கிளாஸ் போட்டோம் என்றால் இதே கிளாஸால் நீங்கள் அஞ்சு கிளாஸ் தண்ணி வச்சு கொதிக்க வைக்க வேணும். இப்போ நீங்கள் அடுப்பில் தண்ணி எடுத்தான்னா, இல்லாட்டி உங்களோட குக்கரில் கொதித்த தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை. இதால் அஞ்சு கிளாஸ் தண்ணி எடுத்து இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு உப்பு மளவான உப்பையும் போட்டு கொதிக்க வைப்போம். நாங்கள் இப்போ இதில் அஞ்சு கிளாஸ் தண்ணி விட போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, மூன்று கிளாஸ் குஸ்குஸ் போட்டு நாங்கள் இப்போ நாலு கிளாஸ் விட்டுட்டேன். அஞ்சு இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி விட்டாலும் ஓகே. நீங்கள் நாலு நாலரை விட்டால் போதும். இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வைப்போம். தண்ணி அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ நாங்கள் குஸ்குசுக்கு ஏற்ற அளவு உப்பை போடுவோம் தண்ணிக்குள்ளே.
இப்போ இது இனி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு தான் குஸ்குஸ் போடுறது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். அதோட இஞ்சால பாருங்க, மீன் குழம்பு எப்படி கொதிக்குதுண்டு பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா அந்த கொதிச்சு இந்த கறியெல்லாம் வந்து பாருங்க, எண்ணெய் புரண்டு நல்லா வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் இருந்தால் தான் வடிவாக வரும். இருக்கட்டும். நாங்கள் இப்போ இது இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் பாருங்க, நான் இந்த மிளகு சீரகம் குத்தி எடுத்து வச்சிருக்குது. இது இப்படி இந்த பதத்தில் குத்தி எடுத்து போட்டிங்கன்னா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி அந்த உள்ளி முழுசாயும் இருக்கக்கூடாது. அப்போ இப்படி நல்ல களித்தன்மையாக இருக்க வேணும். நீங்கள் கிரைண்டரில் அடிக்க அடித்து போடாமல் நீங்கள் இப்படி உரலில் குத்தி போடுங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்படி குத்தி போடுறது நல்ல தனி டேஸ்ட் வரும். கிரைண்டரில் நீங்கள் அடித்து மிளகையும் சீரகத்தையும் அடித்து இதுக்குள்ளே போட்டு கலந்து பவுடராக போட்டால் இப்படி இதில் வர டேஸ்ட் அதில் வராது. இப்போ நாங்கள் இதை வைப்போம், குழம்பு இறக்க போடுவோம். சரி, இப்போ குஸ்குஸுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. நான் இப்போ என்ன இந்த குஸ்குஸ் தண்ணிக்குள்ளே ஒரு கொஞ்சம் பட்டர் போடணும். ஒரு கொஞ்சம் பட்டரை இப்போ கொதிக்க போட்டிங்கன்னா கணக்க போடக்கூடாது, ஒரு கொஞ்சம் போட்டிங்கன்னா காணும், என்ன அதை ஒட்டாமல் வரும். இப்போ நாங்கள் போட்டுட்டோம். யா, இப்போ நாங்கள் இதை போட போகிறோம். இந்த குஸ்குஸை போடுறேன் பாருங்க. இப்போ எல்லா குஸ்குஸும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நான் இந்த வெட்டி வச்சிருக்கிற கீரையையும் போடுறேன் பாருங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம், எல்லாம் போட்டாச்சுது. அடுப்பை ஃபுல்லாக ஆஃப் பண்ணணும், ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்குது, அணைஞ்ச பாருங்க. ஓகே, நல்லா பொங்கி கொதிக்குது. இனி அடுப்பு போடக்கூடாது. அடுப்பை இப்படியே நிப்பாட்டிட்டு நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம், அந்த அடுப்பில் இருக்கிறபடியே அப்படியே அதை அந்த சூட்டில் இருக்க மூடி விட போகிறோம். மூடி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷத்தால் திறந்து பார்க்க போகிறோம். அதுக்கிடையில் இங்கே குழம்பை பார்த்தீங்கன்னா குழம்பு அந்த மாதிரி கொதிச்சு வருது. பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு குழம்பு. இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் இந்த உள்ளி மிளகு சீரகம் குத்தி வச்சுருக்கிறோமில்லோ, அதை இப்போ எல்லா இடமும் பரவி போட போகிறோம்.
அது நல்லா இப்போ அந்த உள்ளி மிளகு கொதிக்கிற இதுலேயே கரைஞ்சிடும் அப்படியே. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இந்த உள்ளி மிளகு சீரகம் கொஞ்சம் அவிய வேணும். சூட்டில் அவியும் அது உள்ளி மிளகு சீரகம் பிரச்சனை, உள்ளி கொஞ்சம் அவிய வேணும், இல்லாட்டி அதில் மணம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதால் இப்படியே குறைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த இது அவியிற வரையிலையும் கொஞ்சம் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் குழம்பு இறக்கலாம். பாருங்கோ, அந்த மாதிரி நல்லா கொதித்து வந்திருக்குது. இங்கே பாருங்க கத்திரிக்காய் எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்கோ, இப்படியே நீங்கள் இதை உண்டை உண்டா பிச்சு பிச்சு சாப்பிடலாம். நல்லா இருக்கும். உடையில் அப்படியே வரும் எல்லா கத்திரிக்காயும் நாங்கள் போட்டதுகள். ஒரு தடியோடையே நீங்கள் பிடிச்சி தூக்கினீங்கன்றால் அப்படியே வரும். இப்போ நாங்கள் இப்போ குழம்பை நிப்பாட்டுவோம். குழம்பு முடிஞ்சது. அடுப்பு ஆஃப் பண்ணுவோம், மூடி விடுவோம். குஸ்குஸை பாருங்கோ, கீரை போட்ட குஸ்குஸ் எப்படி வந்திருக்கண்டு பாருங்கோ. கீரை அது ஒரு கொதியிலேயே அவிஞ்சிடுறது தானே, கீரை சூட்டிலேயே அவிஞ்சிடும். குஸ்குஸும் நல்லா பதத்துக்கு அவிஞ்சு வந்துட்டுது. பார்த்தா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் கட்டித்தன்மை மாதிரி தெரியுது. நீங்கள் இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி அந்த நாங்கள் பொரித்து வச்சிருக்கிறதையும் கலந்து வர அது உங்களுக்கு சொறித்தன்மையாக வரும். ஆக சொறித்தன்மையாக இருந்தாலும் டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் தண்ணித்தன்மை இருந்தால் தான் நல்லா விழுங்கவும் நல்லா இருக்கும். இல்லாட்டி தொண்டைக்குள்ளே அடைச்சிடுமென்று சொல்லுவினோம். இதை பாருங்க, இது நாங்கள் இப்போ இனி இறக்கலாம். இந்த பாருங்க என்ன பதம் மண்டிஞ்சு இப்படி ஒன்றொண்டா வரும். நாங்கள் இப்போ இதை ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ளே கொட்டிட்டு பொரித்து வச்சிருக்கிற இந்த வதக்கி வச்சிருக்கிறோம் தானே கரெக்ட் லீக்ஸ், அதுகளை அதுகளை ஏற்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி போடுவோம். ஏ உண்மையில் சில பேர் இது தனியாக கீரையோடைய மட்டும் சாப்பிடுவினோம், மரக்கறிகள் பொரித்து போடாமல். இந்த குழம்பு இருக்குத்தானே, அதால் இது மரக்கறிகள் பொரித்து போடாமலும் சாப்பிடலாம். நான் இது ரெண்டையும் முறையடியாக உங்களுக்கு காட்டுவோம் என்ற நோக்கில் தான் இப்படி ரெண்டையும் சேர்த்து செய்கிறேன். இப்போ நாங்கள் இதை ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ளே கொட்டுவோமா. இந்த பாருங்க குஸ்குஸ் எல்லாம் அப்படி வந்திருக்கண்டு நல்லா உளுத்தி விட நல்ல வடிவாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் பொரித்து வச்சதை எங்களோட குஸ்குஸுக்கு அளவுக்கு ஏற்றதை போடுவோம். கூட வேண்டாம் நிப்பாட்டுவோம். நாங்கள் எல்லாம் பொரித்தபடியாக எல்லாம் போடணும் இல்லை தானே, அளவுக்கு ஏற்றபடி போட்டுட்டு கலந்து போட்டு காணாட்டி திருப்பி போடுவோம்.
இன்னும் கொஞ்சம் போடலாம் போல தெரியுது, இன்னும் கொஞ்சம் போடலாம். பார்த்தீங்களா, இப்படி போட்டு கிண்டி கொண்டு வர பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்துட்டு உளுந்து வந்துட்டு. ஏன்னா அது அந்த வதக்கின எண்ணெய் தன்மையும் இருக்குதானே அந்த பொரு வதக்கின மரக்கறிகளில். அப்போ நாங்கள் இதையும் போட்டு சேர்க்க எல்லாத்தோடையும் அது நல்லா உளுந்து அளவுக்கு வந்துடும். நீங்கள் அந்த தண்ணியைத்தான் நல்ல அளவுக்கு வைக்கணும். மூன்று கிளாஸ் போட்டிங்கன்னா ஒரு நாலரை கிளாஸ் போட்டிங்க தண்ணி அதே அளவு கிளாஸால் நாலரை விட்டிங்கன்னா காணும். கொஞ்சம் நீங்கள் கூட விட்டிங்கன்னா களியாக போயிடும். பிறகு அது சாப்பிட தெரியும் தானே, களித்தன்மையாக வந்தால் விருப்பம் படாயினம். இது நல்ல ஒரு பதத்துக்கு வந்திருக்குது. இது மரக்கறி போதும் நினைக்கிறேன். நாங்கள் கூட போட்டாலும் கூட மரக்கறி மாதிரி தெரியும். இது நாங்கள் இவ்வளத்தோடைய மரக்கறியை நிப்பாட்டுவோம். கூட கீரையும் போட்டபடியாக கூடிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான கலரும் நல்ல ஒரு டேஸ்டான ஒரு உணவும் எங்களுக்கு வந்துட்டுது. இதோட நாங்கள் இங்கே பாருங்க, அந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மீன் குழம்பும் குஸ்குசும் இன்றைக்கு சூப்பர் டேஸ்டான ஒரு சாப்பாடு. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கோ, அந்த மாதிரி இருக்கும். நம் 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 என்று சொல்லுவீங்கள். கமெண்ட் பண்ணுங்க,
Like and subscribe.
மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை எல்லாரையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.